விருதுநகர் தேசபந்து மைதானம் முன் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பது நினைவு தினத்தை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மைய மாவட்ட செயலாளர் எஸ் சந்திரன் தலைமையில் நகர செயலாளர் செல்வம் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர் ஊர்காவலன் அவர்கள் கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் முனியாசாமி, கண்ணன் அரசு, ராஜசேகர், லிங்கசாமி, முத்துச்சாமி மற்றும் சாத்தூர் விருதுநகர் நகர கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.
சமத்துவ தலைவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளே, விடுதலை சிறுத்தைகளின் செம்மாந்த வீர வணக்கம், செம்மாந்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு மகத்தான மக்கள் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி விருதுநகர் மைய மாவட்டத்தின் சார்பாக, விருதுநகர் நகர ஒன்றியத்தின் சார்பாகவும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இங்கே எங்கள் கட்சியுடைய மூத்த தலைவர், எழுச்சி தமிழரை அடையாளம் கண்ட தலைவர்களில் ஒருவர் ஐயா ஊர்காவலன் ஐயா அவர்கள் இப்பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி நினைவேந்தல் உரையாற்றுவார்கள். ஐயா திரும்பிங்க, திரும்பிங்க ஐயா, ரைட்டா திரும்பி.
அது பூ பிடிச்ச மாதிரி இங்கே பார்க்க சொல்லுங்க. பூ பிடிச்ச மாதிரி இங்கே பார்க்க சொல்லுங்க அவரை. ஓகே, போதுங்க, போதும். போடுங்க போடுங்க போடுங்க. ரைட்டு, போதும்.
தம்பிமார்கள் மிக சிறப்பாக இந்த நினைவு தினத்தை கொண்டாடி வருவது மிகப்பெரிய பாராட்டுக்குரிய ஒன்று. காரணம், அவர்கள் அண்ணல் அம்பேத்கரனுடைய வழியை பின்பற்றி இருப்பதனால் அவர் யார், நாம் யார், நாம் எப்படி முன்னேற வேண்டும் என்றால் இந்த அரசியல் சாசனத்தை எழுதிய சட்டமேதை அம்பேத்கர் அவருடைய நினைவை நாம் போற்றுகிறோம் என்றால் அவர் கொடுத்ததான் இந்த கல்வி. இல்லை என்றால் நாம் கோமணம் கட்டி கொண்டுதான் திரிய வேண்டும். அப்படிப்பட்ட காலநிலையில் இருந்து நம்மையெல்லாம் இன்று இந்த அளவிற்கு உயர்த்திய பெருமை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தான் சேரும்.